Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஒரு 3 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போயிருக்கோம், ஆனால் திருவிழாவுக்கு போகல. 3 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் சரி போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்ததா, சரி இந்த வருஷம் திருவிழா பார்க்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும் திருவிழாலாம், சூப்பராக இருக்கும். சரி லீவே முடிய போகுது, அதனால சரி நாங்களுமே கிளம்பிட்டோம். ஆனால் இவங்களை பஸ்ஸில் கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே அப்பா பெரிய பாடாயிடுச்சு. பயங்கர வெயில், தாங்கவே முடியல. நாங்கள் மணி ஒரு 11 மணிக்கு வந்தோம். விடியற்காலையில எழுந்திரிச்சு கிளம்பிட்டோம். ட்ரெஸ்லாம் அன்றைக்கி நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். விடியற்காலையில எழுந்திரிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டோம். அவங்கவுங்க ட்ரெஸ்ஸு தேடி பேக்கில் வைக்கிறதுக்குள்ளே பொழுதே விடிஞ்சிச்சு. மணி 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்குமே கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பஸ் ஏற்றி விடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. வீட்டிலேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனோம்? மணி ஒரு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 7 கிட்ட ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்புனோம். 7, 7:30 கூட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்பி வர்றதுக்கு மணி ஒரு 11, 11:30 ஆயிடுச்சு நாங்கள் வந்து இறங்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பொங்கல் வைக்கலாம். திருவிழாவுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து ஊரில் வந்து பொங்கல் வச்சுருவாங்க. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பொங்கல் வச்சுருக்கேன். ஸ்கூல் படிக்கும்போது வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன், ஞாபகமே இல்லை. சரி இந்த வருஷம் வந்து ஒரு நாள் முன்னாடியே போனதுனால வந்து பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் வந்து எப்படின்னா வந்து நான் வந்து ஊருக்கு திருவிழாவுக்கு வரேன்னா வந்து பொங்கல் வைக்கிறதோ நானாக தான் இருப்பேன். இல்லைன்னா வந்து கூழ் ஊற்றணுன்னா அந்த கூழ் பானை எடுத்துகிட்டு போகிறதும் நானாக தான் இருப்பேன். வீட்டில் நாங்கள் 3 பேருமே பொண்ணு தான். அக்கா மட்டும்தான், ரெண்டாவது அக்கா மட்டும்தான் அம்மா கூடவே இருக்காங்க. அதனால் பசங்களும் எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் அவங்க எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. நான் போனால் நான் என்ன தான் கூப்பிட்டு போக சொல்லுவேன், எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க. அதனால சரி நானே எடுத்துகிட்டு போயிடுவேன். வருஷம் வருஷம் நானே எடுத்துகிட்டு போயிடுவேன். ஒரு 3 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரோஷனுக்கு உடம்பு முடியாமல் போச்சு, அதனால் வர்றதில்லை. சரி இந்த வருஷம் போயே ஆகணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஒவ்வொருத்தவங்களும் அப்போ தான் இப்போ வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டைமிங் கரெக்டாக வர மாட்டாங்க, எப்படியும் லேட் ஆகிடும். நாங்கள் வந்து கொஞ்சம் பொழுதோட முகம் தெரிகிற மாதிரி போனோம். ஆனால் பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு வரதுக்குள்ளே பொழுதே போயிடுச்சு. பொங்கல் வச்சதுக்கப்புறமா வந்து காப்பு கட்டுவாங்க. கூழ் ஊற்றிட்டு, சாரி, காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஒவ்வொரு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 3 நாளுக்கு முன்னாடி வந்து காப்பு கட்டிடுவாங்க. அன்றைக்கி நைட்டு வந்து காப்பு கட்டுவாங்க. இந்த பொங்கல் வச்சுட்டு இதெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காப்பு கட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த 3 நாளுமே வந்து காப்பு கட்டினவங்க எல்லாம் கோவிலே தான் இருக்கணும், வீட்டுக்கெலாம் யாரும் போக மாட்டாங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, வந்து ஓரளவுக்கு போகிறவங்க. அப்போ வந்து சுத்தமாக வீட்டுக்கே போக மாட்டாங்க. 3 நாளுமே வந்து கோவிலே தான் இருப்பாங்க. அக்காவுமே வந்து காப்பு கட்டியிருக்காங்க. அக்கா வந்து நெருப்பு மிதிக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து நெருப்புன்னு சொல்லி பழகிடுச்சு. இங்கே சென்னையிலலாம் வந்து பூ மிதிக்கிறது அப்படி தான் சொல்லுவாங்க. அதை அப்படியே சொல்லி பழகுனதுனால அதே மாதிரியே தான் வருது, மாற்றிக்க முடியல. அக்கா வந்து நெருப்பு மிதிக்கிறதுனால வந்து நைட்டுக்கு வந்து காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டிட்டு மறுநாள் வந்து காலையில் வந்து கோவில் சுற்றி வரணும். ஒன்று பெருமாள் கோவில் இருக்கும் ஊரில், அதுக்கப்புறம் மாரியம்மன் கோவில் இருக்கும். அது 2 கோவில் மட்டும்தான் இருக்கும். அதனால காலையில் வந்து தண்ணி ஈர துணியோடு வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் விபூதியெல்லாம் வச்சுட்டு கோவில் வந்து சுற்றி வருவாங்க. ரெண்டு கோவிலுமே வந்து 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலில் இருக்கிற வேலையெல்லாம் அவங்களே தான் வந்து ஷேர் பண்ணி பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும் எல்லா வேலையுமே. அவங்க தீ மிதிக்கிறாங்கன்னா அந்த வேலையெல்லாம் வந்து ஒவ்வொரு வேலையாக கோவிலில் நிறைய வேலை இருக்கும், அந்த வேலையெல்லாம் இவங்களே வந்து ஷேர் பண்ணி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அக்காவுமே வரமாட்டாங்க, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வந்து போவாங்க. ஆனால் அது என்னன்னு தெரியல, காப்பு கட்டணுன்னா வந்து நம்ம வந்து மஞ்சள் கயிறு போட்டிருந்தா அந்த கயிறு, இல்லைனா சரடு போட்டிருந்தா சரடு, அவ்வளோதான். வேறு எந்த நகையுமே போடவே கூடாது, கழட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் காப்பு கட்டிட்டு தீ மிதிக்க போகிறாங்கன்னா அன்னைக்கு மட்டும்தான் வந்து எல்லாமே நகைலாம் இருக்கிறது எல்லாமே போட்டுப்பாங்க. அப்படியுமே வந்து காலில் வந்து கொலுசுலாம் போட மாட்டாங்க. சும்மா காப்பு கட்டிட்டு போகும்போது வந்து கொஞ்சம் நல்லா சலங்கை வச்சு கொலுசு மாதிரி போட்டுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதையுமே கழட்டிடுவாங்க. கொலுசுலாம் எதுவுமே இல்லாமல் தான் வந்து நெருப்பு மிதிப்பாங்க. சரி அக்கா வந்து அந்த வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க, ஆனாலும் கோவில்லே இருக்காங்க. சரி நான் போனால் அக்கா இருந்தால் கூட எல்லா வேலையும் பண்ணுவாங்க. சரி அம்மா மட்டும்தான் இருக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வாசல் பெருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இருந்தேன். சாணிலாம் தெளித்து விட்டுட்டாங்க. சரி அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே பின்னாடி இருக்கிறத வந்து மாடுலாம் இருக்குது அம்மா வீட்டில், அதெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சாணியெல்லாம் வாரி கொட்டிட்டு ரொம்ப நாளாச்சு. ஆனால் என்ன ஒரு பெனிஃபிட்னா கல்யாணம் ஆகுனதுக்கும் கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் இந்த வேலையெல்லாம் செய்யலைன்னா எங்கள் அம்மா செம்ம திட்டு திட்டுவாங்க, ஏஞ்சி வாசல் பெருக்கிறியா இல்லையான்னு சொல்லிட்டு கத்திட்டே இருப்பாங்க. இப்போ நான் செய்கிறேன்னா வாண்டடாக நான் போய் செய்கிறேன்டா, வேணாம்மா நீ போய் உட்காருமா அப்படின்னு இருந்தாங்க. சரி அது பக்கம் ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருந்தது. சரி இருந்தாலும் பழசு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், இதுக்கு முன்னாடி நம்மளை எப்படி பண்ணுவாங்க, இப்போ பாரு நம்மளை வந்து போய் உட்காருன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு அப்பாவுமே திட்டினாங்க, வேணாம் விடுமா அம்மா பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல இருக்கட்டும்ப்பான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பெருக்கிட்டு சாணியெல்லாம் கொஞ்சம் இருந்தது அதெல்லாம் வாரி கொட்டிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வேலையெல்லாம் வந்து உண்மையாகவே கல்யாணத்துக்கு முன்னாடி செய்ய சொன்னாங்க, நான் அவ்வளோ சண்டை போடுவேன், செய்யவே பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தான் தெரியுது இதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதோட கஷ்டம்லாம் அப்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இப்போல்லாம் வந்து அதெல்லாம் ரொம்ப அவ்வளோ ஈஸியாக இருக்குது. இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோமான்ற மாதிரி ஏங்குற மாதிரிலாம் இருக்குது. நம்ம எங்கே இந்த 4 செவுத்துக்குள்ளவே தான் இருக்கிறோம். இந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக வந்து இருக்கிற மாதிரிலாம் எங்கேயுமே இடமும் கிடையாது, வீடும் கிடையாது. மாமியார் வீட்டிலலாம் இருக்குது. மாமியார் ஊரும் வந்து ஊர் சைடில் தான். நாங்கள் போனது சென்னைன்றதுனால வந்து இந்த அளவுக்குலாம் ஃப்ரீடமாலாம் இருக்கவே முடியாது. எந்திரிச்சா அந்த 4 செவுத்துக்குள்ளே மட்டும்தான் சுற்றணும். மற்றபடி வெளியில் போகணுன்னாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இங்கே கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குன்றதுனால வந்து ஒரு 4 நாள் வந்து இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வாய்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் பேக்கில் வந்து சவுண்டெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கழனியாண்ட வந்து தான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஊர் சைடில் வந்து அங்கே ஊரில் வந்து சவுண்டாக இருக்குது, திருவிழான்றதுனால அந்த ரேடியோ சவுண்டு இந்த மேலே சவுண்டெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். அதனால சரி கழனியாண்ட வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்கேன். இருந்தாலுமே பக்கத்தில் வந்து இந்த குருவி இந்த காக்கா இதெல்லாம் கத்திட்டே இருக்குது. அதனால அந்த சவுண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையாகவே எனக்கு இந்த சவுண்ட்லாம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இருக்கும் போது எதெல்லாம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் இல்லாத போது அது ஒரு கஷ்டம் தெரியுது. இதெல்லாம் நாங்கள் கேட்குறதே கிடையாது. இந்த சவுண்டெல்லாம் கேட்குமான்ற மாதிரிலாம் யோசிப்போம். அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பா அம்மா வந்து மாடு ஓட்டிகிட்டு போய் கட்டிட்டாங்க. ஏன்னா பின்னாடியும் கொஞ்சம் பெருக்க வேண்டிய வேலை இருக்குது. மாடு கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அங்கேயும் வந்து பெருக்கி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா வந்து டீ போட்டுட்டு வந்தாங்க. டீ போட்டுட்டு அங்கே காஃபி இல்லைனா டீ போட்டால் வந்து அங்கே நான் அதிகமாக காஃபி தான் குடிப்பேன். இங்கே வந்து டீ போட்டுருவாங்க. எல்லாருக்கெல்லாம் இங்கே காஃபிலாம் போட முடியாதுன்றதுனால டீ போட்டுருவாங்க. இங்கே வந்தால் பிடிக்கும். அம்மா அத்தையும் அங்கே வந்து டீ போட்டு கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். அம்மாவுமே போடுவாங்க. ஆனால் எனக்கு எங்கள் அம்மா போடுறத விட எங்கள் மாமியார் போடுற டீ ரொம்பவே பிடிக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க எப்படி போடுறாங்கன்னு தெரியாது, ஆனால் பயந்துகிட்டே போடுவாங்க டீ நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க போடுற டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கதை பேசிகிட்டே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தோம். இது வந்து என் தங்கச்சி பொண்ணு, அதனால் இவளா கூட கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாட்டு இருந்தோம். இந்த இருந்த ஒரு 4-5 நாளாக வந்து இவ கூடவே தான் வந்து விளையாட்டு இருந்தோம். அந்த அம்மா வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா அங்கே பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து வேலை பார்க்கறதுக்குள்ளே அவள் இங்கே தான் வந்து விளையாண்டுருப்பா. இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்களே தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவள் கூட கொஞ்சம் விளையாட்டு, அதுக்கப்புறம் வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அக்கா இருந்தாங்கன்னா இருக்கிற வேலையை பாதி வேலையை முடிச்சிருவாங்க. அம்மா ஓரளவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அக்காவும் அங்கே கோவிலாண்ட இருக்கிறாளாம், அதனால வந்து இந்த வேலையை நானும் தான் வந்து ஷேர் பண்ணி செஞ்சிருந்தேன். என்ன ஒன்று வந்து செய்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வசதியாக இல்லை. அடுப்பு வந்து வெளியில் இருந்ததுன்னா வந்து அதுக்கு திட்டிகிட்டே இருந்தேன் நான். அடுப்பு ஒன்று வாங்கிட்டு வந்து வெளியில் இருந்தால் கூட உட்காந்து கொஞ்சம் மரத்து நிழல்ல கூட உட்காந்து சமைச்சிருவேன். அது வந்து அடுப்பு இருக்குது, ஒரு அடுப்பு மாதிரி இருக்குது. அந்த அடுப்பு வந்து மண் போட்டு வந்து மூடிட்டு இருக்காங்க, புதைச்சிட்டு இருக்காங்க. அதனால் உட்காந்து தான் செய்யணும். வெயில் சமைக்கவே முடியல. ஆனால் பாவம் எங்கள் அம்மா தான் சமையல் வேலைலாம் பார்த்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து சமைக்கணுன்னும் போது வந்து கேஸ் அடுப்பே வெளியில் வந்து தூக்கிட்டு வந்து காம்பவுண்ட் செவுத்துக்கிட்ட வந்து வச்சு அதுக்கப்புறம் சமைக்க வச்சு சாப்பாடெலாம் செஞ்சுட்டு இருந்தோம். அடுத்து வந்து பனங்காய் தான் வந்து வெட்டணும். அம்மா வந்து கழனியாண்ட வந்து பனங்காய் இருக்குன்னு சொன்னாங்க. சரி போயிட்டு மரத்தில் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஏன்னா லீவ் விட்டுட்டாங்களா, பசங்க யாராச்சும் வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அப்பா பத்திரமா பார்த்துட்டு தான் இருப்பார். சரி போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் இது வரைக்கும் வெட்டல, இதுக்கப்புறமா தான் வெட்டணும்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து மருதாணி வைக்கலாம்னு சொல்லிட்டு மருதாணி வைக்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து கோனில் தான் இருக்கும், மருதாணியுமே இருக்குது. ஆனால் ஒரு கட்டு 40 ரூபான்னாங்க. 40 ரூபா வாங்கி நம்ம மருதாணியை வந்து அரைச்சி வைக்கணுமான்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்தது, வைக்கவே இல்லை. சரி நம்ம ஊருக்கு தானே போகிறோம், அங்கே போயிட்டு அரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் பேசாமல் வந்து ஊர்லேயே வாங்கி அரைச்சிருந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். சென்னையில் சொல்கிறேன், இங்கே கிடைக்கவே இல்லை. அங்கே கூட காசு கொடுத்தா கிடைச்சிரும் போல், இங்கே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சுற்றின்ட்டு மணி ஒரு 7 மணிக்கு தான் போயிட்டு யார் வீட்டாண்டே இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பறிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து மிக்சியில் போட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அம்மியில் தான் அரைப்போம். கவர் 2 கையில் வந்து கவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மருதாணி அரைப்போம். ஏன்னா வந்து கையில் படக்கூடாது, 2 கையில் வந்து மருதாணி வைக்கணுன்றதுனால அது எப்படியா இருந்தாலும் கவர் போட்டால் கூட அந்த 2 கையிலுமே வந்து மருதாணி பட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு கையில் நல்லாயிருக்கும், இன்னொரு கையில் வந்து மருதாணி எப்படியா இருந்தாலும் வந்து அது பூசிட்டு தான் இருக்கும். அது வேறு வழியே கிடையாது. எப்படியுமே வந்து அப்போல்லாம் வந்து மிக்சியும் இருக்காது. மிக்சியில் இருந்தாலும் வந்து அரைக்கலாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அம்மியில் தான் வந்து அரைப்போம். இப்போ வந்து மிக்சி இருந்தாலும் சரி அம்மி இருந்தாலும் சரி மிக்சிலேயே தான் போட்டுருவோம். அம்மி இருக்கிறது தான் இப்போல்லாம் டவுட்டாக இருக்கும். மருதாணி வச்சுட்டு ஒரு கையில் வச்சுட்டு இன்னொரு கையில் வந்து கனிஷ் வந்து வச்சுருந்தான். என் அக்கா பையன் அவன், ரெண்டாவது அக்கா பையன், அதனால் அவன் தான் வச்சுட்டு இருந்தான். நான் வந்து ஒரு கையில் வச்சு இன்னொரு கையில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வச்சு விடுவாங்க. இப்போ வந்து சார் தான் இருக்கார், அதனால் வந்து மருதாணிலாம் வச்சு முடிச்சாச்சு. அடுத்த நாள் வந்து காலைல எழுந்திரிச்சி இருக்கிற வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். கோலம் போடலான்னு சொல்லிட்டு தான் உட்காந்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி இருந்த வாசல் வந்து பழைய வீடு இருந்தது. கூரை வீடு இருக்கும் போது வந்து வாசல் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாடி வீடு கட்டினதுனால வந்து வாசல்லாம் கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. இந்த பக்கம் வந்து மாற்றி கட்டிட்டோம். அந்த சைடு வந்து சித்தப்பா இருக்காங்க, இந்த சைடு வந்து நாங்கள் இருக்கோன்றதுனால வந்து நாங்கள் இந்த பக்கம் கட்டினதுனால வாசல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதனால் கோலம் இங்கே ஒரு இடத்துல தான் கோலம் போட முடியும். ஆனால் அது சைக்கிள் நிறுத்தி இருக்கா அந்த சைடு வந்து போடலாம் போல். எனக்கு அது தெரியாது, இதோடு தான் இருக்குது வாசல் நினச்சிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து போட சொன்னாங்க. சரி இங்கே மட்டும் வந்து சின்னதாக வந்து குட்டியாக ஒரு ரங்கோலி மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து அம்மா போடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் அங்கேயுமே போட்டிருப்பேன். அதனால சரி இந்த கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அம்மா போட்டிருந்தாங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அவங்க சாணி மட்டும் தெளிச்சிட்டாங்க. வாசல் பெருக்கி கோலம் வந்து போட்டுட்டோம். கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து காஃபி குடிக்கலான்னு சொல்லிட்டு அம்மா டீ போட்டு வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இளநீ வந்து அறுக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்த அன்றைக்கே வந்து அறுக்கிறதுக்கு ஆள் இல்லை. மாமா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அதனால் அதுக்கப்புறமா தான் மாமா அடுத்த நாள் வந்திருந்தாங்க. சரி போயிட்டு அறுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து தொரடு கொம்பு எடுத்துகிட்டு போனேன். சரி எட்டுன்னு பார்த்தா எட்டவே இல்லை. சரி இல்லை அவன் அப்பயே சொன்னான், கணேசன் சொன்னால் வந்து எட்டாதுமா அப்படின்னா. இல்லைடா எட்டுண்டா வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா சுத்தமாக எட்டவே இல்லை. அந்த சப்பல் வேறு போட்டு போனேன், ஹீல்ஸு போட்டால் எட்டிடுமாமான்னு கேட்டான். எட்டுண்டா வாடா பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எட்டவே இல்லை. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் மாமா வந்து அறுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. சரி வீட்டாண்ட வந்து பூவெல்லாம் வந்து கொஞ்சம் பூத்து இருந்தது. இது வந்து மஞ்சள் கலர் கனகாம்பரம்னு நினைக்கிறேன். ரெட் கலர் இல்லை, மஞ்சள் மட்டும்தான் இருந்தது. ரெட்டுலாம் அந்த அளவுக்கு இருக்காது, அக்கா வீட்டில் தான் இருக்கும். அதனால சரி கனகாம்பரம் பூ மட்டும் இருந்தது. அது வந்து சரி இதை பறித்து வந்து கட்டலாம்னு சொல்லிட்டு அதை கட்டியிருந்தோம். பூவுமே வந்து நிறையவே வாங்கிட்டு வந்தாங்க. அக்கா காஞ்சிபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இன்னொரு அக்கா வந்து இங்கே செய்யார்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க காஞ்சிபுரம் தான் கிட்டவாக இருக்கும் பெரிய அக்காவுக்கு. இங்கே எங்களுக்கு வந்து செய்யார் தான் கொஞ்சம் கிட்ட இருக்கும். அதனால ரெண்டு சைட்லேயுமே இந்த பூ வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு பூ கூட நான் கட்டவே இல்லை. ரெண்டு பேருமே உட்காந்து கட்டியிருந்தாங்க. எவ்வளோ பூ இருந்தாலும் யோசிக்கவே மாட்டாங்க, கட்டிடவே மாட்டாங்க. எனக்கு பூ கட்டணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பேக் பெயினாக இருக்குன்றதுனால அந்தளவுக்கு கட்ட மாட்டேன். அக்காங்க ரெண்டு பேருமே பூவெல்லாம் சூப்பராக கட்டுவாங்க. பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவில் திருவிழாவுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திருவிழாவுமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து அம்மனுக்கு வந்து வரிசை தட்டு மாதிரி, சாரி சீர்தட்டு மாதிரி கொடுப்பாங்க. அதனால் அந்த வேலைலாம் போயிட்டு இருந்தது. அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி மதியமாக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ்லாம் அந்தளவுக்கு எடுக்க முடியாது, ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி ஃப்ரீயாக இருக்கும் போதே வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணாங்க. அதனால் அது போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். சரி பின்னாடி கொஞ்சம் பெருக்க வேண்டிய வேலைலாம் இருந்தது. இதெல்லாம் வந்து பெருக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாமா வந்து இளநீர் வந்து அறுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அம்மா வந்து உள்ளே வந்து சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே சமைக்கிறது எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்ட மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு சமைக்கவே இல்லை. அடுப்பு வெளியில் இருந்ததுன்னா நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பேன். உள்ளே இருக்கிறதுனால வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்து செய்கிறதுக்கு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. சரி விறகு அடுப்பில் செய்கிறதுக்கும் வந்து அந்தளவுக்கு வசதியாகவும் இல்லை. சரி அதனால் சமைக்கிற வேலை மட்டும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஊருக்கு போகிற முன்னாள் தான் வந்து அடுப்பெல்லாம் வெளியில் வச்சு சமைச்சிட்டு இருந்தேன். அது வரைக்குமே வந்து நான் சமைக்கவே இல்லை. அம்மா தான் வந்து சமையல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி வெளியில் இருக்கிற வேலை முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப அதிகமாகலாம் வேலையே பார்க்கல. ஒரு இருந்த ஒரு 4-5 நாளாக வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்ட் எடுத்த மாதிரி தான் இருந்தது. நமக்கு யாராச்சும் சூடாக சமைச்சு கொடுத்தா சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சதெல்லாம் நடந்தது. எல்லாமே வந்து சமைச்சு கொடுத்துருந்தாங்க அம்மா. நாங்களுமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த வேலை தான் ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இளநீ வந்து மாமா வந்து மரத்தில் ஏறிட்டார். சரி அதெல்லாம் அறுத்து போட்டிருந்தாங்களா. சரி இது வந்து அம்மா எங்களோட காலி மனை, இது வீட்டு மனை. ஆனால் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணாமே இருக்குது. ஃபுல்லாக மரம் செடியெல்லாம் நிறைய வளர்ந்து போச்சு. அதில் இருக்கிற தென்னை மரம் தான் இது வீட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை, அது ஆப்போசிட்டில் மனை காலியாக இருக்கும். அந்த வீட்டு மனையில் தான் போயிட்டு இளநீலாம் அறுத்துட்டு வந்தோம். நாங்கள் அறுத்தது தெரியாமல் எங்கள் மாமா வந்து பெரிய மாமா வந்திருந்தார். அது வந்து என் தம்பி வந்து தெரியாமல் அவனுமே வந்து அறுத்துட்டான். வந்து எங்கள் அப்பா செம்ம திட்டு திட்டிட்டு இருந்தார். ஏற்கனவே வந்து அறுத்து வச்சுக்கிறீங்க, ஒரு கூடை ஃபுல்லாக இருக்குது, இளநியாக இருக்குன்னு பார்த்தா முக்கால்வாசி வந்து ஃபுல்லாமே வந்து தேங்காவாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல அந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்க வேணாம்னு சொல்லிட்டு அதை வந்து நிறைய வந்து தண்ணி நிறைய குடிச்சிருந்தோம். ஒரு 5-6 வந்து இளநீ குடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் அது முழுசாக இளநியெல்லாம் இல்லை, தண்ணி மாதிரி தான் இருந்தது, தேங்காவாக தான் இருந்தது. அதுலேருந்து தண்ணி தான் குடிச்சிருந்தோம். தண்ணியெலாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்ச் அவங்க வேறு போய் அறுத்துட்டு வந்துட்டாங்க. சரி அதுக்கப்புறமா போயிட்டு அதெல்லாம் வந்து ரோஷனும் கனிஷும் வந்து ஊரில் போயிட்டு விற்றுட்டு வந்துட்டாங்க சைக்கிளில் போயிட்டு. சரி திருவிழா டைமில் அதனால் வந்து ஊரில் வாங்கிப்பாங்க, அதனால சரி போயிட்டு அப்படியே விற்றுட்டு வந்தாங்க. ஒரு 4-5 தேங்காய் மட்டும்தான் மிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு அவ்வளோ திட்டு திட்டிட்டு இருந்தார். சரி பரவாயில்ல முடிஞ்ச அளவுக்கு விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வேணும்னா வீட்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் மீந்துருச்சுன்னா கூட எண்ணெய் வந்து செக்கடிச்சுப்பாங்க, அதனால் அப்படியே விட்டுட்டோம். அதோடு வந்து இந்த வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இட்லி ஊற்றிட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. எல்லாம் சுற்றி வந்ததுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி வந்து வாசல்லாம் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுப்பாங்க. அக்காவுமே வந்துட்டாங்க. நிதிஷ்க்கு வந்து எக்ஸாம்ன்றதுனால அவங்களால வர முடியல. திருவிழா அப்போ தான் வந்திருந்தாங்க. ஏன்னா அவன் வந்து காலையில் மணி ஒரு 5-6 மணிக்கெலாம் கிளம்பிடுவான். இங்கே சென்னையில் பூந்தமல்லியில் இருக்குது காலேஜ். ஆனால் வந்து அக்கா வந்து காஞ்சிபுரம் ஒட்டி இந்த சைடில் இருக்காங்க. ஆனால் போகிறதுக்கு வந்து ஒரு 1 ஹவர் 1.5 ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் சீக்கிரமாக அவனுக்கு எந்திரிச்சு லஞ்செலாம் ரெடி பண்ணணும், சாப்பிட்றதுக்கு சாப்பாடெலாம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கணுன்றதுனால வந்து அக்கா திருவிழா டைமில் தான் வந்திருந்தாங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குடம்லாம் வந்ததுன்னா நம்ம வெயிலாக இருக்கும் வேறு ரொம்ப. முன்னாடியே வந்து நாங்கள் ஜூஸ்லாம் வேறு வாங்கி வச்சுருந்தோம். ரெண்டாவது பேட்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டாவது பேட்ச்சு தான் இது. அதுக்கப்புறம் செய்யறதுக்கு வந்து ஒரு வேலையாக போயிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க அக்கா வந்து பர்னிச்சர் பொருளெல்லாம் எடுத்துருந்தாங்க. அது ஏதோ வந்து பார்ட்ஸ் வேணுன்றதுனால அங்கே போயிட்டு தேடிட்டு இருந்தோம். சும்மா நல்லா இருந்தது. இந்த நான் அப்போவே எடுக்கும் போதே இந்த மாதிரி எடுத்துக்கோன்னா கேட்கவே இல்லை. வீடு பால் காய்ச்சும் போது இப்போ பார்த்துட்டு இதெல்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு இருந்தாங்க. அது அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சரி ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம். ரோஸ் மில்க் மட்டும்தான் இருந்தது அங்கே. சரி அக்கா மாமா ரெண்டு பேரும் வந்து ரோஸ் மில்க் வாங்கிட்டாங்க. எனக்கு மட்டும் சரி டெசர்ட் மாதிரி எதுனா இருக்கான்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோடு வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்ததுக்கப்புறமா வந்து கரெக்டாக அந்த குடம் சுற்றி வந்தது. எனக்கு இது பேர் சொல்ல தெரியல, குடம்னு சொல்லியே அப்படியே பழகிடுச்சா என்னன்னு தெரியல. அதெல்லாம் வந்து சாமிலாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஜூஸ் எல்லாமே வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன் நான். பயங்கர வெயிலாக இருந்தது. இந்த வந்து எல்லாருக்குமே வந்து அங்கே ஒரு 12 கிளாஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு 2 லிட்டரு மெராண்டா வந்து வாங்கிட்டு வந்தேன். அங்கே வந்தவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துருந்தாங்க. மேலே அடிப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருந்தோம். அந்தளவுக்கு வெயில் அதிகமாக இருந்தது. சரி முடிஞ்ச அளவுக்கு ஜூஸ் ஆச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கூழ் பானை வந்து எடுத்துகிட்டு போக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அக்கா பொண்ணு வந்து வேப்பஞ்சலை செலுத்தினா, அதனால அந்த அம்மாவை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் நானே தான் போனேன். ஒரு தெரு சுற்றி போயிட்டு தான் வரணும். இந்த பக்கம் போனால் கோவில் வந்து கிட்டவா இருக்கும். வீடு பின்னாடி தான் கோவில் இருக்குது. ஆனால் அந்த பக்கம் வரக்கூடாதுன்னுவாங்க. அதனால சரி அப்படியே வந்து ஒரு தெருவை சுற்றி வந்தால் ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி பரவாயில்ல, வெயிலில் சரியான வெயில் தாங்கவே முடியல. ஐயோ அப்பா வெயில் சொல்லவே முடியல, கொதிக்குது. அப்படியே காலிலே வந்து கொப்பளம் வந்துடும் போல இருக்குது. அந்தளவுக்கு வெயில் அதிகமாக இருந்தது. சரி முடிஞ்ச அளவுக்கு மண்ணிலே தான் நடந்து வந்தோம். அவங்க நைட்டில் மிதிக்கிற நெருப்பை நாங்கள் பகல்லே மிதிச்சிட்டோன்ற மாதிரி இருந்தது. சரி அதுக்கப்புறம் கூழ்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அவங்க வந்து ஊற்றிடுவாங்க. அதோட அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சாமி அழைப்பாங்க. ஊரில் வந்து சாமிலாம் வரும். அதெல்லாம் வந்ததுக்கப்புறமா அது முடிஞ்சதுக்கப்புறம் கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றுனதுக்கப்புறமா தான் வந்து திருவிழா வந்து கூழ் ஊற்றுறதோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் எங்கள் ஊர் அம்மன், இங்கே மாரியம்மன். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிற வேலையை என்ன பார்ப்பாங்கன்னா வந்து கூழ் ஊற்றுனதுக்கப்புறமா ஈவினிங் தான் வந்து பழம்லாம் குத்துவாங்க. சரி நாங்கள் அதுக்குள்ளே வந்து கூழ் ஊற்றி முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஜாலியாக வந்து கிணத்துக்கு வந்துட்டோம். யாருக்குமே தெரியாது நாங்கள் கிணத்துக்கு வந்ததுக்கு. நான், எங்கள் அக்கா, எங்கள் மாமா 3 பேருமே வந்துட்டோம். சரி போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு கிணத்துக்கு போயிட்டு. கொரோனா டைமில் வந்து அப்போ வந்து யாருமே வேலைக்கெலாம் போகல. அப்போ சென்னையில் வந்து அப்போ போனது தான். சரி இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஓடை மாதிரி போவோம். இந்த காவா தண்ணி மாதிரிலாம் போவாங்க. நிறைய ஏரியில் இருக்கிற தண்ணிலாம் அந்த சைடு வந்து ஊரில் அங்கே பக்கத்தில் பயிரெலாம் அதிகமாக வைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மடை திறந்து விட்டு தண்ணி வந்து அப்படியே பாசுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அந்த வழியாக தான் தண்ணி வரும் அந்த பக்கம். அதெல்லாம் தாண்டி வந்து இந்த கிணத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. வெயில், சரியான வெயில். ஆனால் நாங்கள் வெயில் டைமில் வரலான்னு பார்த்தோம், ஆனால் வர முடியல. கூழ் ஊற்றுறதுக்கே டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து சரி பசங்களாம் வந்தாலும் நம்ம போயிட்டு குளிக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் வந்து இருந்தாங்க. அது யாருன்னே தெரியல, பக்கத்து ஊர் பசங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வருவாங்க. கிணத்துல வந்து நம்ம ரொம்ப நம்ம தனிப்பட்ட மாதிரிலாம் குளிக்கலாம் முடியாது. எல்லாருமே இருப்பாங்க. சும்மா வந்து நம்ம நீச்சல் அடிக்கலாம், குளிக்கலாம், அவ்வளோதான். நம்ம நார்மலாக வீட்டில் வந்து நார்மலாக குளிக்கிற மாதிரிலாம் கிணத்துக்கிட்டலாம் குளிக்க முடியாது. ஏன்னா ஜென்ஸ் இருப்பாங்க, லேடிஸ் இருப்பாங்க, பசங்க எல்லாருமே சேர்ந்த மாதிரி தான் இருப்பாங்க. நம்மளோட கிணறுமே இருந்தாலுமே வந்து யாருமே வராதீங்கன்னு சொல்லவே முடியாது. வெயில் டைமில் வந்து யார் வேணாலும் யார் கிணத்துக்கு வேணாலும் போய் குளிப்பாங்க. இங்கே பக்கத்து ஃபுல்லாக பயிர் வைக்கிறவங்க தான். யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் போகணும்லாம் சொல்ல மாட்டாங்க. பொதுவாக இருக்கும் கிணறு, அவங்களோட கிணறு தான். ஆனால் இருந்தாலுமே சொல்ல மாட்டாங்க. ஜாலியாக வந்து தண்ணியில் வந்து குளிச்சுட்டு இருந்தோம். எங்கள் இந்த அக்கா வந்து கொஞ்சம் பயத்தோட இருந்தாங்க. குதிப்பனா, நீச்சல் வருமா வராதான்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுமே வந்து சாரி சுடி எடுத்துகிட்டு வந்தாங்க. சுடி போட்டுகிட்டே வந்து கிணத்துல குளிக்கலாம்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல சாரிலே குளிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் வந்து நீச்சல் அடிச்சிருந்தோம். ரெண்டு பேருமே நீச்சல் அடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமா குதிச்சாரு. அது எடுத்துருந்தா அந்த வீடியோ பார்த்தா பயந்துட்டு இருப்பீங்க. அந்த கிணறு முழுக்க வந்து அலை கிளம்பிடுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து கிணத்துல குதிக்கும் போது செட்டு மேலேருந்து, அந்த செட்டு இருக்கும், அது மேலேருந்து குதிக்கும் போது யாரோட அலை வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து குளிக்கும் போது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரியும்னு நினைக்கிறேன். மாற்றி மாற்றி குதிப்பாங்க. அந்த கிணத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த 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 அலை அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம அப்படியே உடம்பு ஷேக் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நான் குதிச்சதுக்கு அப்புறம் தான் அலை வந்தது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் எங்கள் மாமா குதிச்சதுக்கு அந்த கிணறே அப்படி தான் இருந்தது. சரி, ஆனால் அந்த வீடியோ எடுக்கலை நான். நாங்கள் குளிச்சது மட்டும்தான் எடுத்தோம். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக போகுதுன்றதுனால வந்து நான் அடுத்த பேட்சில் வந்து நெக்ஸ்ட்டு வர வீக்கில் வந்து நான் கண்டிப்பாக வந்து அக்கா தீ மிதிக்கிறதெல்லாம் வந்து காமிக்கிறேன். ஒரு ஒரு பேட்சாக எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் நிறைய இடத்துக்குலாம் போயிருந்தோம். அதையுமே வந்து நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வர விளாகில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye. யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள்.